இப்போ இதனுடைய முத்திரை கைகளை இப்படி வைத்துக்கொண்டு இரு விரல்களை ஒன்று சேர்த்து இந்த ரூபத்தில் வைக்க வேண்டும். இதன் பெயர் தவளை முத்திரை. தவளை முத்திரை என்று பெயர். இதன் பெயர் தவளை முத்திரை. இதனுடைய அசைவு தவளையின் போல் இருப்பதால் தவளை முத்திரை என்று பெயர். இந்த முத்திரையை நாம் தினமும் ஒரு 10 நிமிடம் செய்யும்போது நமச்சிவாய என்று சொல்லிவிட்டு நாம் இந்த முத்திரையை நாம் செய்யும்போது நம்முடைய இரு கையில் உள்ள நரம்பு தளர்ச்சி நீங்கும், நரம்புகள் வலுவாகும். வாதம் உள்ளவர்கள் இதை அதிகம் செய்யலாம். கைகள் வாதமும் இரு கைகளிலும் வாதம் இருந்தால் இதை செய்தாலே வாத நோய்கள் குணமாகும். இதுக்கு பேர் வாத முத்திரை என்ற இன்னொரு பெயரும் ஒன்று, மாற்று பெயர் தவளை முத்திரை. இதை ஒரு 10 நிமிஷம் நாம் செய்ய வேண்டும். அடுத்து நாம் பார்க்க வேண்டிய முத்திரை சாந்த முத்திரை. இடது காலை இப்படி மடக்கி வலது காலை இப்படி ஊன்றி வலது கால் முழியின் மீது இடது கையை வைத்து இடது கையின் மேலே வலது கையை வைத்து இப்படி கூட்டல் போன்று கையை வைக்க வேண்டும். கூட்டல் எப்படி போடுவோமோ அதே நேர வடிவில் நாம் வைக்க வேண்டும் கையை. இதுக்கு பேர் சாந்த முத்திரை என்று பெயர். இந்த நிலையில் அமர்ந்து கைகளை விரித்தும் மடக்கும் செய்ய வேண்டும். மெதுவாக ஒரு 5 தடவை பயணிவிட்டு பிறகு அமைதி நிலையில் சாந்தமாக கையை இப்படி வைத்துக் கொள்ள வேண்டும். 5 முறை இப்படி விரித்து மடக்கியும் செய்ய வேண்டும். பின்பு கையை அப்படியே சோர்வாக கொஞ்சம் தளர்வாக சாந்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இதுக்கு பேர் சாந்த முத்திரை. இந்த முத்திரையை நாம் பண்ணும்போது உடலும் மனமும் அமைதியாக இருக்கும். உடம்பு முழுவதும் இரத்த ஓட்டம் ஒரே சீராக அமையும். சாந்த முத்திரை. மனதியை கோபம் அதிகமாக இருக்கும்போது இந்த முத்திரையை நாம் பண்ணினால் கோபம் தணிந்து மனது சாந்தமாகும். மனதில் அமைதி தவழும். இது போகர் பெருமானால் சொல்லப்பட்ட ரகசிய முத்திரை. கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடிய கோப தணிப்பு முத்திரை. கோப தணிப்பு முத்திரை என்று இதற்கு பெயர். சாந்த முத்திரை என்றும் இதற்கு பெயர். மனதும் உடம்பும் சாந்தமாகும். மனது இறை மகிழ்ச்சியில் லயனமாகும். ஓம் நமச்சிவாயா.
இதன் பெயர் குகை முத்திரை. குகை முத்திரை. இரு கைகளையும் இதில் போல் வைத்து நம்முடைய கண்களை இதன் நடுவில் பார்க்க வேண்டும். குகை முத்திரை. இது நம் வனத்தில் பண்ணும்போது வனத்தில் உள்ள சகல சக்திகளும் நம்மிடம் வந்து சேரும். குகை முத்திரை. சித்தர்கள் இந்த முத்திரையை பயன்படுத்தி ஆழ்ந்த தியானத்தை மேற்கொள்வார்கள். தீய சக்திகள் அதிகமாகும், துஷ்ட சக்திகள் விலகி போடும். குகை முத்திரை.